ஓரடி வந்தா நூறடி வருவீரே, நீர் எம்மிடம் வருவீரே. தங்களுக்காக ஆரத்தி செய்தோம், தங்களுக்காக ஆரத்தி செய்தோம், தாங்கிடவா துமையா, எம்மை தாங்கிடவா துமையா. பூமியின் நெருப்பினில் எங்களின் துன்பம் தூது தூதாகும், எல்லா நோயும் தூதாகும். பகலவனை கண்ட பணி போல் எல்லாம், பகலவனை கண்ட பணி போல் எல்லாம் பாங்காய் மாறிவிடும், நல்ல பாங்காய் மாறிவிடும். சீரடி வந்து தரிசனம் செய்ய சீக்கிரம் துணை செய்வே, நீர் சீக்கிரம் துணை செய்வே. பூங்காலடி பட்ட மண்மனையெல்லாம், காலடி பட்ட மண்மனையெல்லாம் கண்கள் தொழ வேண்டும், எங்கள் கண்கள் தொழ வேண்டும். அல்லா கேசு ஹரிஹர தேவர் எல்லாம் நீரன்றோ, அவர் எல்லாம் நீரன்றோ. பொல்லா பழிபிணி போக்கி எங்களை, பொல்லா பழிபிணி போக்கி எங்களை நல்லவராக்கிடுவே, இன்னும் நல்லவராக்கிடுவே. ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். குருநாத தடுதியில் வந்திட, குருநாத தடுதியில் வந்திட ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம், ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். குருநாத தடுதியில் வந்திட, குருநாத தடுதியில் வந்திட ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம், ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். சத்குருநாதே சடுதியில் வந்திட, சத்குருநாதே சடுதியில் வந்திட ஆரத்தி செய்கின்றோம், நாம் ஆரத்தி செய்கின்றோம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆன்மீக அன்பர்களுக்கு இன்றைய பௌர்ணமி சத்யநாராயண விரத பூஜை நல்ல நாள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நல்ல நாளிலே நாம் அனைவருமே வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே கடந்த ஐந்து வருடங்களாக தொடர்ச்சியாக பௌர்ணமி விரத பூஜையான சத்யநாராயண பூஜை விழாவினை கடைபிடித்து வருகிறோம். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களும் இந்த விரத கதைகளை கேட்பதினாலும் செல்வம், சிறந்த வாழ்க்கை, மக்கள் செல்வம், மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம், புகழ் ஆகியவை கிடைத்து பக்தர்கள் பெருவாழ்வு வாழ்வார்கள் என்பது நிச்சயம். எனவே நம்முடைய இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே இத்தகைய பூசைகளை தொடர்ந்து செய்து வருவதனாலும் நாராயண விரதத்தை நாம் கடைபிடிப்பதனாலும் இதில் உள்ள சாயி பாபாவின் சமாதியில் பாபாவின் இதய துடிப்பு இடைவிடாமல் இயங்கிக் கொண்டே இருப்பதனை பக்தர்கள் உணர்ந்து மகிழ்கிறார்கள். இதை பார்க்கும் கேட்கும் பாக்கியத்தை பெற்ற நீங்கள் அனைவரும் எல்லா நலன்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துகிறோம், உங்களை வணங்குகிறோம். இந்த நல்ல நாளிலே தொடர்ச்சியாக செய்கிற கடந்த ஐந்து வருடங்களாக தொடர்ச்சியாக இடைவிடாமல் செய்து வருகின்ற இந்த பூஜையினுடைய பலன்களை வந்து செய்து கொள்கிறவர்களும் இதை எடுத்து கொண்டு போய் இந்த பிரசாதத்தினை உண்டவர்களும் அந்த குடும்பத்தினரும் அதை கேட்கிற பார்க்கிற அனைத்து நல்ல உள்ளங்களும் அவர்களுடைய குடும்பங்களும் நல்ல விதமாக உயர்வாக எல்லா நலனும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துகிறோம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இப்பொழுது பிரார்த்தனை நேரம். பிரார்த்தனையிலே நாம் அனைவருமே இந்த சத்யநாராயண விரதத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விரதத்திலே இந்த நிமிடத்திலே நாம் என்னவெல்லாம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோமோ அத்தனை பிரார்த்தனைகளையும் கண்டிப்பாக பாபா நடத்தி கொடுப்பார். சத்யநாராயண விரதத்தை கடைபிடித்திருக்கிற நாம் சாய் என்றால் ராம் அங்கிருப்பார். எப்படி ஆஞ்சநேயர் ராம ராம என்று சொல்லுகின்ற போது அந்த இடத்திலே வந்து நிற்பாரோ, அதுபோல சாய்ராம் சாய்ராம் என்று சொன்னால் அந்த இடத்திலே பாபாவும் இருப்பார். பாபா வணங்குகின்ற நமக்கான நம்முடைய சத்யநாராயண விரதம் சத்யநாராயணனும் கூட அங்கு வந்து இருப்பார். ஆகவே நம்முடைய பிரார்த்தனைகளை செவி கொடுத்து கேட்பார்கள், கண்திறந்து பார்ப்பார்கள். எனவே எந்த பிரார்த்தனை என்று சொன்னாலும் இந்த நிமிடத்திலே செய்து கொள்ளுங்கள், அது நிச்சயமாக நிறைவேறும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஓம்.
அன்னை போல் பாபா எம்மை ஆதரவளித்து காப்பாய். ஆயிரம் எங்கள் துன்பம் அனைத்தையும் அழித்து காப்பாய். இன்னல்கள் களைந்து இன்பம் இனிவர அருளி செய்வாய். ஈகையால் சிறந்த பாபா ஈடேற வழியை செய்வாய். உண்மையாம் எங்கள் நோன்பில் நன்மைகள் கிடைக்கச் செய்வாய். ஊழியம் செய்தோம் எம்மை ஊரெல்லாம் மதிக்கச் செய்வாய். எண்ணத்தை நலமாய் மாற்றி ஏற்றத்தை எமக்கு தாராய். ஏதிலார் அயலாரோடும் எழில் நிறை நட்பை தாராய். ஐயங்கள் நீக்கி எம்மை ஆட்கொள்ள வா வா பாபா. ஒப்புயர்வற்ற குருதி ஓங்கிய உயர்வை தாராய். ஓதுவோர் இம்மந்திரத்தை ஒரு புகழ் அடையச் செய்வாய். ஔஷதம் வேண்டா வண்ணம் எமங்கத்தை அழகாய் காப்பாய். அக்கமும் காசும் தந்து இவ்வாழிசூழ் உலகை காப்பாய். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசேஷே பவரோகிணம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. ஓம்கார பூர்விகே தேவி வீணகா புஸ்தகதாரணி வேதமாதா நமஸ்துப்யம் அவ்யாதித்யம் பிரயட்சமே. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே நமதாம் காமதேனவே நமதாம் காமதேனவே. ஓம் பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்திரம் லீலா விபூதிம் பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதிம் இதமாஸ்ரயாமி. சத்யம் தர்மம் சாந்தி பிரேமை சத்யம் தர்மம் சாந்தி பிரேமை நித்யம் மனத்தில் நிலைத்து வாழ சித்தி பெறவே சீரடி சாயி சித்தி பெறவே சீரடி சாயி வழி துணை பாபாவே காத்தருள்வாயே வழி துணை பாபாவே காத்தருள்வாயே. ஓம்.
ஓம் ஓம் லோகோ சமஸ்தா சுகினோ பவந்தோ. லோகோ சமஸ்தா சுகினோ பவந்தோ. லோகோ சமஸ்தா சுகினோ பவந்தோ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே. கமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வராய வைஸ்ரவணாய ததாது.
कुबेराय
குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः.
ॐ साईनाथाय विद्महे शिरडिवासाय धीमहि तन्नो साई प्रचोदयात्। महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णु प्रचोदयात्। साई रामाय विद्महे आत्मरामाय धीमहि तन्नो साई प्रचोदयात्। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः।
நமக. ஜெய ஜெய் சாயி நமோ நமக. சத்குரு
नमो।
ஜெய் சாய்ராம். ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ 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 சச்சிதானந்த சாய்நாத மகராஜ் கி ஜெய். ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ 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 சச்சிதானந்த சாய்நாத மகராஜ் கி ஜெய். ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ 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 சச்சிதானந்த சாய்நாத மகராஜ் கி ஜெய். ஓம் நரசிம்ம சுவாமி கி ஜெய்.
ஜெய் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஜெய். உள்ள ஒரு பூ இருக்கு சாய்ராம்.
ஓம்
உள்ள ரோஸ் இருக்கு பாருங்க.
கை காமிச்சுங்கிறேன்.
ஓம் ஓம் சாயிராம் என்று சொல்லி பாருங்க.
சார், பிரசாதம் வாங்கிக்குவாங்க இருந்து.
ஓம் சாயிராம் என்று சொல்லி பாருங்க. உங்க எங்க துன்பம் எல்லாம் ஓடி போகுங்க, ஓடி போகுங்க. ஓம் சாயிராம் என்று சொல்லி பாருங்க. ஓம் சாயிராம் என்று சொல்லி பாருங்க. ஓடி போன இன்பம் எல்லாம் வந்து சேருங்க. எங்கோ ஓடி போன இன்பம் எல்லாம் வந்து சேருங்க, அது வந்து சேருங்க. ஓம் சாயிராம் என்று சொல்லி பாருங்க. உங்க எங்க துன்பம் எல்லாம் ஓடி போகுங்க, ஓடி போகுங்க.
உள்ள.
பாபான்னு ஒரு தரம் சொல்லி பாருங்க, பாபான்னு ஒரு தரம் சொல்லி பாருங்க, பயமெல்லாம் பல பக்கம் பறந்தோடுங்க, நம்ம பயமெல்லாம் பல பக்கம் பறந்தோடுங்க, அது பறந்தோடுங்க, அது பறந்தோடுங்க. ஓம் சாயிராம் என்று சொல்லி பாருங்க, உங்க எங்க துன்பம் எல்லாம் ஓடி போகுங்க, அது ஓடி போகுங்க.
அவங்க பிரசாதத்தை எடுத்துக்கோங்கம்மா. சேவிக்கிறவங்க அவங்க பிரசாதத்தை எடுத்துக்கோங்க. பெருமாளை சேவிச்சுட்டு அவங்க பிரசாதத்தை எடுத்துக்கோங்க.
பாபாவின் தரிசனம் பாவம் போக்குங்க, பாபாவின் தரிசனம் பாவம் போக்குங்க, பயமெல்லாம் பல பக்கம் பறந்தோடுங்க, நம்ம பயமெல்லாம் பல பக்கம் பறந்தோடுங்க, அது பறந்தோடுங்க, அது பறந்தோடுங்க. வியாழனில் தரிசனம் வந்து பாருங்க, வியாழனில் தரிசனம் வந்து பாருங்க, விடியலை கண்டு உடன் விதி மாறுங்க, நம்ம விடியலை கண்டு உடன் விதி மாறுங்க, நம்ம விதி மாறுங்க, நம்ம விதி மாறுங்க.
அம்மா சேவிச்சுக்கோங்கம்மா. அச்சதை அச்சதை எடுத்து பெருமாள் சேவிச்சுக்கோங்க.
ஓம் சாயிராம் என்று சொல்லி பாருங்க, உங்க எங்க துன்பம் எல்லாம் ஓடி போகுங்க, அது ஓடி போகுங்க.
தியான மண்டபத்துக்கு பாபா சேவிச்சுக்கோங்க.
வண்டலூரு தலம் நீங்க வந்து பாருங்க, வண்டலூரு தலம் நீங்க வந்து பாருங்க, வழி துணை பாபாவிடம் வழி கேளுங்க, நம்ம வழி துணை பாபாவிடம் வழி கேளுங்க, நீங்க வழி கேளுங்க, நீங்க வழி கேளுங்க. ஓம் சாயிராம் என்று சொல்லி பாருங்க, உங்க எங்க துன்பம் எல்லாம் ஓடி போகுங்க, அது ஓடி போகுங்க, அது ஓடி போகுங்க. ஜெய் சாய்நாத சர்க்குரு மகாராஜுக்கே ஜெய்.
ஜெய். வாங்க.